அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் 10வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்கள் பொதுவாகவே எல்லாத்துலேயுமே போராடி வெற்றி பெறக்கூடியவங்களாக தான் பெரும்பாலும் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். கடினமான உழைப்பாளிகள், தன்னுடைய உழைப்பின் மூலிமா வெற்றி வாகை சூடக்கூடியவங்க. இவங்க மனசாட்சிக்கு விரோதமாக எந்த ஒரு காரியத்திலையுமே ஈடுபட மாட்டாங்க. இவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலுமே அதை கொஞ்சம் போராடி அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமையும். இந்த சோதனையை கூட சாதனையாக மாற்றக்கூடிய ஒரு அபார திறமை பெற்றவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப திறமைசாலியாகவும் ரொம்ப பொறுமைசாலியாகவும் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அல்லது உறவுகள் வகையில் நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் மகர ராசி அன்பர்களுக்கு பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் அந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. அரசாங்க வகையில் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு காரியம் இந்த டைமும் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். அதே மாதிரி தந்தை வழி உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். பண வரத்தும் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்த மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த கார்த்திகை மாதம் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு.
இதுனா வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் உடல் ஆரோக்கியத்தில் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் எதிர்பார்க்கலாம். வேலையில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் சலுகையும் இந்த மாதத்தில் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. அவங்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமை பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். அதே மாதிரி தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். விற்பனையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் இந்த மாதத்தில் கிடைக்கும். அரசாங்கத்திடம் நீங்கள் எதிர்பார்த்த அந்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள்லாம் கூட ரொம்ப எளிதாக உங்களுக்கு இந்த டைமு கிடைக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் அதை எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகளும் தாமதமும் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைம் அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல சாதகமான பலன் இந்த டைமு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். தேர்வெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் நீங்கள் பெறுவீங்க. ஆசிரியரோட பாராட்டு கிடைக்கும். மற்ற மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு கூடக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த மகர ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு அமையும். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த சலுகையெல்லாம் இந்த டைமு கிடைக்கும். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவையெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமையும். அதே மாதிரி உங்களுடன் உடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. மற்றவங்களை நீங்கள் அனுசரித்து செல்றதுனால இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு. இந்த மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு. சூரியனால் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய இருக்கு. வியாபாரத்தில் இருந்த அந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வேலை தேடி ரொம்ப நாளாக நீங்கள் அலைஞ்சிருப்பீங்க. ஒரு சிலர்லாம் வேலைக்காக விண்ணப்பித்துட்டு ரொம்ப நாளாக நல்ல ஒரு தகவல் வராதா அப்படின்னு காத்துட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் நல்ல ஒரு தகவல் வரும். புதிய தொழில் தொடங்குறதுக்கான முயற்சியெல்லாம் இந்த டைம் ஈடுபடுவீங்க. அந்த புதிய தொழில் தொடங்குறதுக்காக உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய உறவுகளும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த டைமு நீங்கள் அந்த தொழிலை தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தையும் ஆதாயத்தையும் பெற்றுத்தர மாதிரி அமையும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா இந்த மாதத்தில் ராகு, சூரியன், புதன், சுக்கிரன் என கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பூர்வீக சொத்துல இதுனா வரையிலும் உங்களுடைய கைக்கு கிடைக்காம இருந்திருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் இருந்திருக்கும். இனி அந்த சொத்தெல்லாம் உங்களுடைய கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு.
அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு ஒப்பந்தம் இந்த டைமு கைக்கு வரும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த டைமு கிடைக்கும். கூடுதலாக கொஞ்சம் பொறுப்பு இந்த மாதத்தில் இருக்கும். ஏன்னா இரண்டாம் இட சனி நல்ல பலம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் வரவு செலவுலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வரவு எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி செலவுகளும் கொஞ்சம் கூடவே வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வரவு மட்டுமே பார்த்துக்கிட்டு செலவை கணக்கு போடாத விட்டுறாதீங்க. செலவுகளையும் கணக்கு போட்டு கரெக்டாக நீங்கள் செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. மகர ராசியில் அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல சஞ்சரிப்பதனால ஒவ்வொன்றிலையும் நீங்கள் பார்த்து பார்த்து திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக அமையும். கோபத்தை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. உங்களை கோபத்தை தூண்டுற மாதிரியே மற்றவங்களாம் கொஞ்சம் பேசுவாங்க, அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சட்டத்துக்கு புறமான செயல்களுக்கு இந்த டைமு ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை மாட்டி விடுவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பிரச்சனையிலேருந்து உங்களால் விடுபட முடியும். 10ஆம் இடம் சூரியன் உங்களை பாதுகாப்பு தருவார். இருந்தாலும் கவனமாக செயல்படுங்க, கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சரி, இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதத்தில் ஒரு ராகு, சூரியன், சுக்கிரன் இவங்க எல்லாமே நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. அதனால் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக இருந்தாலும் செலவுகளில் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. கோபத்தை குறைச்சிக்கிட்டு நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த மகர ராசி அன்பர்கள் அஷ்டமி தினத்தில் பைரவருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டுடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுறதுனால நிறைய நன்மைகள் கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த மகர ராசிக்காரங்க இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் தொடர்ந்து செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 20, 21ஆம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயுமே ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி ஏதாவது புதிதாக தொழில் தொடங்குற மாதிரி அல்லது அட்மிஷன் போடுற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 19, 24, 25, 26, 27, டிசம்பரில் பார்த்தீங்கன்னா 1, 2, 5, 6, 14, 15, 16 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த மகர ராசி அன்பர்கள் இரண்டு விஷயத்தையும் மறக்காமல் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். முருகப்பெருமானையும் கால பைரவரையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.